பொய் சொல்ல நீர் மனிதன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரனும் அல்ல. சொல்லியும் செய்யாமல் இருப்பீரோ, வசனித்தும் நிறைவேற்றாமல் இருப்பீரோ. எல்லாம் இப்ப அப்பாவிட்ட நீங்க கேட்க போறீங்க, கேள்வி கேட்க போறீங்க. எப்ப ஆண்டவரே உங்க வாக்குத்தத்தத்தை என் வாழ்க்கையில நிறைவேற்றுவீங்க? எப்ப ஆண்டவரே பதில் செய்வீங்க? உங்களை தான் நான் நம்பி இருக்கிறேன். எப்பொழுது எப்பொழுது ஆண்டவரே நான் உங்க நம்பிக்கையிலிருந்து நான் பின்வாங்கவே இல்லப்பா. நீங்க செய்யாட்டி கூட நான் உங்களை தவிர நான் எங்கும் போக மாட்டேன்ப்பா. நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. அப்பாவை பார்த்து சொல்லுங்க, நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. பொய் சொல்லிட மனிதன் அல்ல, மனம் மாறிட மனுபுத்திரன் அல்ல. பொய் சொல்லிட மனிதன் அல்ல, மனம் மாறிட மனுபுத்திரன் அல்ல. நீ செய்வதை தடுப்பவன் யாரும் இல்ல, நீர் செய்வதை தடுப்பவன் யாரும் இல்ல.